உலகத்தில் ஏன் முஸ்லீம்களே எல்லார வாயிலை முஸ்லீம் முஸ்லீம் என்று ஏன் இருக்குது? இவங்க யோசிக்கிறாங்க என்ன, நீடூடி காலம் இப்படியே வாழலாம். அது முடியாது. அது முடியுமா? அது முடியறண்டா எனக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹதீஸ் எல்லாம் சமூகத்துடைய ஈடுபாடுகள்ல எப்ப முனாஃபிக் இருப்பானோ மெதுவா பலியிடுவான். மெதுவா வழுகிறதா அவனோட பழக்கம். மதரசா ஒன்று உதாரணமா, மதரசாட இன்பங்கள் வரும் பொழுது பேரை கொடுக்க எல்லாம் ரெடி. மதரசாட துன்பங்கள் வரும் பொழுது அதை எதிர்கொள்ள ஆள் இல்லை. இது நிஃபாக்குடைய ஒரு பழக்கமே. பள்ளிவாசலை நடாத்தி கொண்டு போகும் பொழுது, சமூகத்தை செய்து கொண்டு போகும் பொழுது சமூகத்தில் நல்லதும் வரும், சவால்களும் வரும். நல்லதுக்கும் முகம் கொடுத்து சவாலுக்கும் முகம் கொடுக்கிறவன் தான் முஃமின். நல்ல பேர் வரும் பொழுது முகம், சவால்கள் வரும் பொழுது ஆளக்கானையில் மெல்ல வழியிட்டார். செலவழிக்கிற வேலைகள் வரும் பொழுது மெதுவா வழியிட்டார். கஷ்டங்கள் வரும் பொழுது மெதுவா. நிஃபாக்குடைய தன்மை. அல்லாஹ் சொல்றான், சும்ம லா யுன்ஸரூன், பிறகு அவர்கள் ஒரு நாளும் உதவி செய்யப்பட மாட்டார்கள் என்று சொல்லிட்டு இந்த முஸ்லீம்களை பற்றி உள்ள பயம். உலகத்தில் ஏன் முஸ்லீம்களே எல்லார வாயிலை முஸ்லீம் முஸ்லீம் என்று ஏன் இருக்குது? நீங்க உற்று நோக்கி இருப்பீங்க, யார் எடுத்தாலும் முஸ்லீம் தீவிரவாதி. இது கொஞ்ச காலத்துக்கு முன்னால இணைக்கப்பட்ட வார்த்தை தான் இந்த தீவிரவாதி என்கிறது. முஸ்லீம்களுடைய பெயர்ல நடத்தப்பட்ட தீவிரவாதம். ஏன்? இதுதான் அதுக்குரிய ஆயத். இந்த ஆயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கண்டா நீங்க கவலைப்பட மாட்டீங்க. அல்லாஹ் என்ன சொல்றாருண்டா, என்ன விட உங்களுக்கு பயம். என்ன சொல்றான் அல்லாஹ்? யாரை விடையா? அல்லாஹ்க்கு பயம் இல்லை, முஸ்லீம் என்றா பயம். முஸ்லீம் என்றா பயம். இது காஃபீர்களுடைய கல்புல உள்ள ஒரு விடயம். இது இந்த ரகசியத்தை சொன்னது யாரு? அல்லாஹ். ரகசியத்தை சொன்னது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், لَأَنْتُمْ أَشَدُّ رَهْبَةً فِي صُدُورِهِمْ مِنَ اللَّهِ. முஸ்லீம்களே, இந்த யஹூத், இந்த முனாஃபிக்குடைய கல்புல அல்லாஹ்வை விட அவங்க உங்களுக்கு பயம்.
அல்லாஹ்வை விட உங்களுக்கு என்ன பயம்? அதுக்குத்தான் பயத்துல தான். ஒரு நாய் ஒருத்தனை திரத்திட்டு வருது, எதற்கு? எதற்கு திரத்து? எதற்கு நாய் கொலைக்குது? வந்தவனை கண்டு பயந்துட்டு நாய். இவர் யோசிக்கார் என்ன? இவர் யோசிக்கார், மாறி யோசிக்கிறார். அவர் பயந்த போல நாயை கண்டு இல்லை, இவரை கண்டு நாய் பயப்பட்டு குலைக்க தொடங்கும். ஓட தேவையில்லை, ஓடினா பின்னுக்கு திறத்து. ஓடினா என்ன செய்யும்? நாயிட பழக்கம் என்ன? பின்னால திறத்து. ரெண்டு சத்தத்தை போட்டா அப்படியே வைத்துருவார். அல்லாஹ் சொல்றான், நீங்க என்றா, முஸ்லீம்கள் என்றா, சஹாபாக்கள் என்றா, நபிமார்கள் என்றா அல்லாஹ்வை விட உங்களுக்கு பயம். அதான் இந்த ஆயத். சூரா ஹஷ்ருடைய 13வது ஆயத் எடுத்தீங்கண்டா, லஅன்தும் அஷத்து ரஹ்பதன் ஃபீ சுதூரிஹிம் மினல்லாஹ். அல்லாஹ்வை விட அவங்களோட நெஞ்சங்கள்ல உங்களோட பயம் இருக்கு. அதனாலதான் ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ. ஏன்? அவர்கள் அறிவில்லாத சமூகம், அவர்கள் அறிவில்லாத சமூகம். அதனாலதான் உங்களை பயப்படுறாங்க. அல்லாஹ் சூரத்து நிசா 4வது சூரா 77வது ஆயத்துல சொல்றார், இதா ஃபரீகும் மின்ஹும் யக்ஷௌன النَّاسَ கஹஷ்யத்தில்லாஹ் அவ் அஷத்த ஹஷ்யஹ். அவர்களில் ஒரு கூட்டம் இருக்கிறாங்களாம், அல்லாஹ்வை பயப்படுறத போல மனிதர்களுக்கு பயப்படுறாங்களா. வந்தா தொல்லையோ. ஒவ்வொரு நாட்டில் பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் தான் நடக்குது, வேற ஒன்றுமே. பக்கத்து நாட்டிலையும் அதான் நடக்குது, தூர நாட்டிலையும் பயம். முஸ்லீம்கள் என்றா பயம். அல்லாஹ் போட்டது. யார் போட்டது? இவங்க யோசிக்கிறாங்க என்ன, நீடூடி காலம் இப்படியே வாழலாம். அது முடியாது. அது முடியுமா? அது முடியறண்டா எனக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹதீஸ் எல்லாம், எனக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் எல்லாம் எனக்கு அதை சொல்லிக் கொடு. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் காலம் தடமாறலாம். எவ்வளவு காலம்? கொஞ்ச காலம் தடமாறலாம், கொஞ்ச காலம் பயத்தாட்டலாம். ஆனால் அதற்கு ஒரு முடிவு இருக்கு. என்ன இருக்குது? முடிவு இருக்குது. நாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி படிச்சிருக்கிறோம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வார நேரம் முஸ்லீம்கள் தத்தளிக்கும் நேரம்.
முழு உலகத்திலே ஒரு இரவையில் அல்லாஹ் நிலைமையை மாற்றுவார். எத்தனை நாள் பிடிக்கும்? 5-10 வருஷம் எல்லாம் அவர் ஆட்சிக்கு வந்தல்ல, ஒரு இரவையில் தலகீழா நிலைமை மாறும். அல்லாஹ் நிலைமைகளின் சொந்தக்காரன் யார்? அல்லாஹ். நிலைமைகளின் சொந்தக்காரன் அல்லாஹ். ஒரு நாள்ல மாத்துவான் அல்லாஹ். அதனால உலகத்தில் நடக்கிற எந்த நிகழ்வுகளும் நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுக்கு கடிதம் எழுதினார். என்ன செஞ்சான்? ரசூலுல்லாஹ்வோட கடிதத்தை கிழிச்செறிஞ்சான். சஹாபாக்களும் பயந்துட்டாங்க, என்னடா இது கிழிச்செறிஞ்சிட்டானே. என்ன செய்தான்? நபி அவங்க சொன்னாங்க, என்ன கடிதத்தை கிழிச்சியா உன் ஆட்சியும் கிழியும். என்ன செய்தார்? மகன் என்ன செஞ்சான்? வாப்பாவை கொலை செஞ்சான். யார் யாரை கொலை செஞ்சா? வாப்பா. வாப்பா என்ன செஞ்சான் தெரியுமா? வாப்பாக்கு தெரியும் மகன் நல்ல பெண்களோட நல்ல ஆசை உள்ளார். ஹசானால இருந்த நல்ல ஆன்ம சக்தி மருந்துல நஞ்ச கலந்து வச்சுட்டான். அவன் நஞ்ச கலந்து வச்சுட்டான். அல்லாஹ் சின்ன பின்னமாக்க நினைச்சா எப்படி செய்வான்னு பாரு. மகன் வாப்பாவை கொண்டான். கொண்டுட்டு மகன் ஆட்சிக்கு வந்து 6 மாசம் இருக்கல்ல, ஹசானால பூந்தாரு, மருந்து எடுத்தாரு, சாப்பிட்டாரு. அவரும் சார் பரம்பரை பரம்பரையா சார். இது அல்லாஹ்வோட திட்டம். யாருடைய எந்த குளறுபடிகளும் உலகத்தில் தொடராது, தொடர்ந்ததில்லை. வரலாறு இது, வரலாறு, வரலாற்றுடைய உண்மை தன்மை இதுதான். முஸ்லீம்கள் வரலாறை படிக்கணும். இமாம் இப்னு ஹல்தூனுடைய தனி ஒரு புத்தகம் இருக்குது, முகத்தமத்து இப்னு ஹல்தூன். இப்னு ஹல்தூன் பெரும் வரலாற்று ஆசிரியர், உலகத்தை சுத்தியவர், உலகத்துடைய வரலாறுகள் எழுதியவர். இப்னு ஹல்தூனுடைய வரலாற்றிலே பெரும் பாடம் முஸ்லீம்களுக்கு இருக்குது. ரப்பானியா லைப்ரரியில் இருக்குது, ஃபாத்திமா லைப்ரரியில் இருக்குது, உபை இப்னு காப் 3 லைப்ரரியில் இந்த கிதாப் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். எடுத்து படிங்க இன்ஷா அல்லாஹ். இங்கிலீஷில் இருக்குது, அரபுல இருக்குது இப்னு ஹல்தூனுடைய வரலாறு. அப்ப அல்லாஹ் சொல்றான், உங்களை கண்டா அவ்வளோ பயம், என்ன விட உங்களுக்கு பயம் காஃபிர்கள். ஆகவே லா யுகாத்திலூனகும் ஜமீஅன் இல்லா ஃபீ குரம் முஹஸ்ஸனா.
அல்லாஹ் சொல்றான், அவங்க ஒரு நாளும் உங்களை அழிக்கிறதாக இருந்தா ஒரு கோட்டை நிறைந்த கிராமத்துக்குள் இருந்துதான் உங்களை தாக்குவாங்க. எங்க? குரம் முஹஸ்ஸனா. குரன் முஹஸ்ஸனாண்டா கோட்டை. ஏண்டா தப்பி நாங்க உள்ளுக்கு போகப்படாது. முஸ்லீம்களை தாக்கும் பொழுது திட்டமிடுவாங்க, சும்மா தாக்க மாட்டாங்க. அல்லது அவு மின் வராஇ ஜுதுர், அல்லது சுவருக்கு பின்னால் மறைந்திருந்துதான் உங்களை தாக்குவாங்க. எப்படி தாக்குவாங்க? சுவருக்கு பின்னால சில விடயங்கள் நடக்கும், நமக்கு விளங்கும் 10 வருஷத்துக்கு பிறகுதான். எத்தனை வருஷத்துக்கு பிறகு? இப்ப விளங்காது. நீங்க இந்த ஆயத்தை பார்க்கலாம். பலஸ்தீனுக்கு போனா எங்க பார்க்கலாம்? பலஸ்தீன்ல ஊர் ஊரா செவரை கட்டி போட்டு தான் அடிக்கிற முஸ்லீம்கள். நீங்க பலஸ்தீன் ரோட்ல, குதுஸ் ரோட்ல நீங்க பஸ் போகல வித்தியாசம். உதாரணமா நம்மளோட ஊர்களில் பஸ் போகும் பொழுது என்ன விளங்கும்? மார்க்கெட் விளங்கும், ஊர்கள் விளங்கும். ஆனா பலஸ்தீனுடைய ரோட்ல பஸ் போகும் பொழுது உங்களுக்கு விளங்கும் சுவர் மட்டும்தான். என்ன விளங்கும்? சுவரும் சின்ன சின்ன சுவர் அல்ல, 20 அடி 30 அடி உயரமா இப்படி சுவரு, அதுக்கப்புறம் இப்படி இப்படி கிராஸ்ல இப்படி, அதுல ஃபுல்லா கரண்ட், யாரும் ஏற இல்லாத சுவர். அல்லாஹ் சொல்லிட்டானே, அவு மின் வராஇ ஜுதுர், செவருக்கு பின்னால் இருந்துதான் உங்களை தாக்குவாங்க, மறைவுல தான், நேரடியா தைரியமா யாரும் இறங்க மாட்டாங்க. உலகத்தை எடுத்து பாருங்க, நீ நடந்ததெல்லாம் அப்படித்தான். ஆள் விளங்காது, தாக்கினது யாருன்னு விளங்காது. அவு மின் வராஇ ஜுதுர், ஏன் தெரியுமா? பஅசுஹும் பைனஹும் ஷதீத், பஅசுஹும் பைனஹும் ஷதீத், அவர்களுக்கிடையில் பெரும் எதிர்ப்பு இருக்குது, உள்ளுக்கு கடும் எதிர்ப்பு இருக்குது. ஆனா தஹ்சபுஹும் ஜமீஆ, அவர்களை நீ ஒற்றுமையாக இருப்பதாக நினைப்பீர்கள். ஆனால் வகுலூபுஹும் ஷத்தா, அவர்களுடைய உள்ளங்கள் பிரிந்திருக்கிறது. உள்ளங்கள் எப்படி இருக்குதா? முன்னுக்கு பார்த்தா ஒத்துமையா இருந்து அநியாயம் பண்றது போல இருக்கும். இல்ல, வெளிரங்கத்துல தான் ஒத்துமை. வகுலூபுஹும் ஷத்தா, கல்புகள் பிரிந்திருக்கும். ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ லா யாகிலூன். அவர்கள்தான் புத்தி இல்லாத சமூகம். எப்படி சமூகம்? புத்தி இல்லாத சமூகம். இப்ப நாங்க யாரெல்லாம் அறிவாளிகள் புத்தி ஜீவிகள் என்று சொல்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ் வச்ச பேரு மடத்தனமான சமூகம். மேலாயத்துல பாருங்க, அதாவது 13வது ஆயத்துல ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ, அறிவில்லாத சமூகம். இதுல பாருங்க, ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ, மூளல்லாத சமூகம். நாங்க துனியா வச்சு தானே எல்லாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்கிறது. அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட் ஆகிரத்தை வச்சு. எதை வச்சு? ஆகிரத்தை வச்சு. ஆகிரத்தை வச்சு பார்க்கும் பொழுதோ இவர்கள் அறிவில்லாத சமூகம். எவ்வாறென்றால் கமதலில்லதீன மின் கப்லிஹிம் கரீபா, நபியே உங்களுக்கு இதுக்கு முன்னால கடந்து சென்றதை போல. இப்ப இந்த பனு நதீருடைய நிகழ்வு நடக்க முந்தி தான் பத்ர் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? பத்ர். இதே போல பனு கைனுகா ரெண்டு நிகழ்வு நடந்துச்சு. பத்ர்ல வெற்றி அடைஞ்சது யாரு? யாரு? முஸ்லீம்கள். பனு கைனுகாவுல வெற்றி அடைந்தது யாரு? முஸ்லீம்கள். பனு கைனுகாவுடைய யகூதிகள் எல்லாம் மதீனாவிலிருந்து அத்ரிஆத் என்ற ஷாமுடைய பகுதிக்கு போயிட்டாங்க. நபி அவங்க மதீனாவுக்கு வந்து 1.5 வருஷம் போகல. இது நடந்து 6 மாதத்துல தான் இந்த பனு நதீர் நடக்குது. அல்லாஹ் சொல்றான்.